ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? அப்பா, ஒரு ஃபேமிலினா அன்பும் அரவணைப்பும் தான் ரொம்ப முக்கியம். இந்த வீட்டில் வந்து எப்படி அம்மாவே பிரச்சனைக்குள்ளாக இருக்கிறாங்கன்னும் போது அப்பா பார்க்கவே ரொம்ப கவலையாக இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம முத்தோட அப்பா வந்து சொல்லுவார், முத்து நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடா, அம்மா வந்து உன் அண்ணனுக்கே சப்போர்ட் பண்ணுறான்னும் போது, உடுப்பா நான் சின்ன வயசுலேருந்து அம்மாவை பார்த்துனே தானேப்பா இருக்கிறேன், அதுக்கு என்னப்பா நீங்கள் கவலைப்படுறீங்கன்னும் போது, இல்லை முத்து ரெண்டும் பேரையும் ஒரே ஈக்குவலாக மூணு பேரையும் உங்களை ஒன்றா தாண்டா வளர்த்தோம், இவ தாண்டா அவங்க அண்ணன் மேலே அவ்வளோ பாசத்தை வச்சுட்டா, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரில முத்து, இன்றைக்கி உங்கள் மத்தியில் மீனா மத்தியிலையும் நான் வந்து இன்றைக்கி அசிங்கப்பட்டு நிற்கிறேனப்பா, விடுப்பா நீங்கள் ஏன்ப்பா இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, இல்லைப்பா வீட்டு தலைவினா எல்லாருக்கும் நியாயம் சொல்கிறவளாக இருக்கணும், ஒருத்தவங்களுக்கு ஓர வஞ்சனை பண்ணக்கூடாதுல்ல, நீ அம்மான்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற, எவ்வளோ நாள் தான் உன் பொண்டாட்டியும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாப்பா, வாங்கப்பா நம்ம சாப்பிட்லாம், நீங்கள் என்னப்பா இதையே பேசி நிற்கிறீங்களேன்னும் போது அந்த இடத்துல நம்ம மீனா வரும், மாமா வாங்க மாமா சாப்பிட்லான்னும் போது பாடுறா கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணை வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறான்னும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடா முத்துன்னும் போதுப்பா நீங்கள் எல்லாம் நடந்து போனதும் ஏன் நினச்சி யோசிக்கிறீங்க, உடம்பு கெட்டு போயிடும் வாப்பான்ட்டு நம்ம முத்து சொல்கிறாரு.